வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி கருணா பிள்ளையான் இருவரின் கூட்டும் அமல் அவர்களும் இணைந்து ஒரு மட்டக்களப்பிலே, அதாவது கிழக்கு மாகாணத்திலே எதிரிகளாக இருந்த, அதாவது தளபதியாகவும் தலைவனாகவும் இருந்து எதிரிகளாக மாறி மீண்டும் இணைந்திருப்பதன் காரணம் என்ன என்பதை நாங்கள் அலச இருக்கின்றோம். இது காலத்தின் கட்டாயமா அல்லது பயத்திலா அல்லது என்ன நடக்கப் போகின்றது கிழக்கில் அல்லது இலங்கையில் என்ன நடக்கும் போகிறது, இதன் பின்னணி யார் இருக்கிறார்கள் என்பதை சற்று அலசுவோம். ஆம், பிள்ளையான் கருணா மற்றும் அமல்ராஜ் அவர்கள் இணைந்து இந்த கட்சியை ஆரம்பித்து அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். பிள்ளையானவர்கள் கருணா அவர்களுடைய தளபதியாக இருந்தவர், அதாவது தளபதி கருணா அவர்களுக்கு ஒரு பாதுகாவலாளராகவும் ஒரு வலது கையாகவும் இருந்தவர். இருந்தும் அதன் பிற்பாடு கருணா சில சூழல்களிலே இயக்கத்தினால் புறந்தள்ளப்பட்டு அதன் பிற்பாடு வேறு கட்சிகளோடு இணைந்து ஆளும் கட்சியோடும் மற்றும் அப்பொழுது இருந்த இராணுவத்தோடும் இணைந்து சில செயற்பாடுகளை செய்திருந்தார். அதைவிட அங்கே இருக்க முடியாத சூழலிலே அவர் இங்கிலாந்து பறந்திருந்தார். இந்த இங்கிலாந்தில் இருக்க முடியாத சூழலிலே நாட்டுக்கு வந்திருந்தார், அதாவது இலங்கைக்கு வந்திருந்தார். அதற்கிடையிலே பிள்ளையானுக்கும் அவருக்கும் இடையிலே ஏற்பட்ட முருகல் நிலையினால், மற்றவர்களின் தூண்டல் நிலையினாலும் பிள்ளையான் கருணாவை ஒதுக்கிவிட்டு தான் பிரத்யேகமாக ஒரு கட்சியை ஆரம்பித்து பிரத்யேகமாக இயங்க ஆரம்பித்தார். அதிலே இருந்து கருணாவுக்கும் பிள்ளையானுக்கும் ஒரு பனி போர் இருந்தது. கருணாவும் பிள்ளையானும் ஒரே கூட்டணிக்கு கீழ் இயங்கியிருந்தாலும் அவர்களிடையே ஒரு ஒத்துப்போகாத தன்மையும், அவர்கள் இருவரின் ஆதரவாளர்களை போட்டுத் தள்கின்ற அல்லது எதிர்க்கின்ற அளவிற்கு முருகல் நிலையாக இருந்தது. இருவரும் இருவரை எதிர்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது என்பிபி கட்சி வந்ததன் பிற்பாடும், ராஜபக்ச குழுவினர் புறந்தள்ளப்பட்டதன் பிற்பாடும், கோத்தபாய அவர்கள் புறந்தள்ள பிற்பாடும் ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து கருணா அவர்கள் ராஜபக்ச கோத்தபாய அவர்களையும் உதறி சென்று ரணிலோடு இருந்தார். பின்பு ரணில் அவர்களிடத்தில் கையில் ஆட்சி வந்ததன் பிற்பாடும் தொடர்ந்தும் ரணிலோடு இருந்து இப்பொழுது அனைத்திலிருந்து வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பித்து தன்னுடைய பிரதான தளபதியின் ஊடாக அவரையும் இணைத்து அவரினூடாக முன்பு தன்னோடு இருந்த போராளிகளையும் இணைத்து ஒரு கட்சியை ஆரம்பித்து கட்சியில் படு தோல்வி அடைந்திருந்தார். இருந்தாலும் கூட இப்பொழுது காலத்தின் சூழ்நிலை கருணா அம்மான் அவர்கள் கருணா அவர்கள் பிள்ளையான் அவர்களோடு இணைந்திருக்கின்ற காரணம், பிள்ளையான் தனித்து இயங்க முடியாமல் இருக்கின்ற காரணத்தினாலும், கருணா இயங்க முடியாமல் இருக்கின்ற காரணத்தினாலும், கிழக்கு பகுதியிலே தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற சாணக்கியன் அவர்கள் முன்னணியில் நிற்பதன் காரணத்தினாலும் அவரை எதிர்ப்பதற்காக கருணாவும் பிள்ளையானும் ஒன்றிணைந்து அவர்கள் தங்களிடத்திலே இருக்கின்ற ஒரு சில தங்களுடைய ஆதரவாளர்களை இணைத்தும் தாங்கள் ஒரு குடையின் கீழ் நின்று இருவருடைய ஆதரவையும் இணைத்து இவர்களை எதிர்த்து கிழக்கு மாகாணத்திலே தமிழரசு கட்சியை ஒழித்து கட்டுகின்ற நோக்கத்திலான் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் வெற்றியை தாண்டி அவர்களுடைய நோக்கம் தமிழரசு கட்சியை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதாகும். அதே வேளையிலே என்பிபி கட்சிக்கு பெரிதாக ஆதரவு கிழக்கு மாகாணத்திலே இல்லை என்பது நாங்கள் கடந்த தேர்தல்களிலே நாங்கள் ப நிரூபணத்தினூடாக மக்களுடைய வாக்குகளூடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இதே வேளையிலே என்பிபி கட்சியை எதிர்ப்பதற்காகவும் சாணக்கியனை எதிர்ப்பதற்காகவும் தான் ராஜபக்ச குடும்பத்தினர் மற்றும் கோத்தபாய அவர்களின் தூண்டலினால் அவர்களின் பின்னுக்கு அவர்களை வைத்துக்கொண்டு முன்னணியில் இவர்கள் என்று இயங்குகின்றார்கள் என்ற ஒரு வதந்தியும் பரவலாக அடிபட்டு கொண்டிருக்கிறது. அதைவிட ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த ஆலோசனையின் பின்தான் இவர்கள் இருவரும் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் ஒன்றிணைவது ஒன்றிணைந்தது நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய சிங்கள கட்சி, சிங்கள தலைவர் அவர்களுக்கு பின்னால் நின்று இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதும் மறைமுகமாக ஒரு ஊகத்தினூடாக கூறப்படுகிறது. இது சரி தவறை தாண்டி அல்லது இருவரும் தாங்கள் ஒன்றிணைந்து இருவருடைய ஆதரவாளர்களையும் பெற்று சாணக்கியனையும் மற்றும் என்பிபி கட்சியையும் கிழக்கு மாகாணத்திலே அழித்தொழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதே வேளையிலே அந்த கட்சியினுடைய முழுமையான பொறுப்பு கருணா அவர்களுக்கு கைவச கைவசம் வருமாக இருந்தால் பிள்ளையான் சில வேளைகளில் ஓரங்கட்டப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இன்னொரு தரப்பிலே பிள்ளையானுக்கு சிங்கள, இஸ்லாமிய, தமிழ் தரப்பிலே பல ஆதரவுகள் ஏற்கனவே இருந்ததாகவும் இருக்கின்றது என்றும் கூறப்படுகிறது. அதனூடாக சில வேளைகளில் பிள்ளையான் சில வேளை கருணாவை ஓரங்கட்டலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது எப்படி இருக்கும், எப்படி எந்த திசையில் செல்லப் போகின்றது, யாரின் பின்னால் இயங்குகிறார்கள் இவர்கள்? கிழக்கு மாகாணத்தில் மாத்திரமல்ல, கருணா வடக்கிலும் கண் வைத்திருக்கிறார். வடக்கிலே இருக்கின்ற முன்னாள் போராளிகளை இணைத்து வடக்கிலேயும் அவர் தளம் ஒன்றை அமைப்பதற்கு முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. எது எதுவாக இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து இப்படியான வதந்திகளா உண்மைகளா என்று நாங்கள் ஊடகத்தினுடைய ஊகங்களையும் ஊடகத்தினுடைய செய்திகளையும் நம்பாமல் பொறுத்திருந்து என்ன நடக்கப் போகின்றது என்பதைத்தான் நாங்கள் பார்த்து நாங்கள் முழுமையாக அதனை கூற முடியும். ஊடகத்தின் ஊகங்களோ அல்லது கற்பனைகளையோ நாங்கள் நம்பி ஒரு முடிவையோ அல்லது ஒரு செய்தியையோ ஒலிபரப்ப முடியாமல் இருக்கிறது. ஏதோ ஒரு வகையிலே கிழக்கு மாகாண மக்கள் கருணாவையும் பிள்ளையானையும் ஆதரிக்கிறார்களா இல்லையா என்பதை நாங்கள் தேர்தலின் பிற்பாடுதான் கூற முடியும். தொடர்ந்தும் இருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி வரும் வரை பொறுத்திருங்கள். இந்த செய்தியை Lanka four ஊடகத்திற்காக இலங்கையன் தொகுத்து வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.